வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் என்ன விடயங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருகோணமலைக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? திருகோணமலையில் வந்து நிலாவளி அப்படின்ற ஒரு பீச் இருக்குது, அதை பற்றி யாருக்கெல்லாம் தெரியும்? அதை பற்றி தான் இன்றைய சுவாரஸ்யமான விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலையிலேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கில் அமைந்துள்ள ஒரு கடற்கரையோர பிரதேசமாகத்தான் இது காணப்படுகிறது. இது வந்து உல்லாச பயணிகளுக்காக புகழ்பெற்ற ஒரு இடமாகவும் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி நாலு வந்து இந்திய பெருங்கடல் நிலநடுக்கம், ஈழப்போர் என்பவற்றால் வந்து இந்த உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை வந்து வீழ்ச்சியாக காணப்பட்டாலும், இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பயணிகள் வந்து கவரும் ஒரு பிரதேசமாகவும் காணப்படுகிறது.
இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரிய குளியல், படகு பயணம் மற்றும் நீச்சல் ஆகியவற்றுக்கு வந்து மிக சிறந்த இடமாகத்தான் காணப்படுகிறது இந்த இடம். இந்த நிலாவளி கடற்கரையில் வந்து திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் வந்து மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இது காணப்படுகிறது. அதாவது நட்சத்திர சுற்றுலா விடுதிகளோடு வந்து கூடிய சிறந்த கடற்கரை பிரதேசம் என்பதால் வந்து இந்த பிரதேசம் வந்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்து கவர்ந்த ஒரு பிரதேசம் பிரதேசமாகவும் இது காணப்படுகிறது. ஸோ நிலாவளி பீச்சுக்கு நீங்கள் வராதவங்க, திருகோணமலையில் இருக்கக்கூடிய நிலாவளிக்கு வந்து வராதவங்க வந்து இந்த பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் நிலாவளி பீச்சை பற்றி ஒரு சிறிய ஒரு காணொலி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.